தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருப்பதி லட்டில் மாட்டுக்கொழுப்பு, மக்கள் கருத்து என்ன? திருப்பதி லட்டில் மாட்டுக்கொழுப்பு, மக்கள் கருத்து என்ன என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சமீப காலமாக திருப்பதி லட்டு மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இந்தியா முழுவதும் அது பிரச்சனையை புயலை கிளப்பியுள்ளது. திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க வருபவர்களுக்கு லட்டு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அந்த லட்டில் மாட்டுக்கொழுப்பு கலந்துள்ளது என்று குற்றம் சாட்டப்பட்டது. இதற்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி தான் காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியோ சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நடந்துள்ளது என்று குற்றம் சாட்டுகின்றனர். மாறி மாறி இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது. ஆந்திர அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. ஏழுமலையான் பக்தர்களிடம் மிகுந்த ஒரு மனச்சோர்வை ஏற்படுத்தியுள்ளது. இது சம்பந்தமாக மக்கள் கருத்து என்ன? அந்த லட்டுக்கு தயாரிக்கப்படுகிற நெய்யில் மாட்டுக்கொழுப்பு கலப்பிடம் என்று கூறப்படுகிறது. நெய், அந்த நெய் எங்கிருந்து வருது? மாட்டு பால்ல இருந்தா வருது. மாடு தன்னுடைய குட்டிக்கு வழங்கப்படுகிற தாய்ப்பால், அந்த பால்ல இருந்து தான் நெய் தயாரிக்கப்படுகிறது. அந்த நெய்யிலிருந்து லட்டு தயாரிக்கிறாங்க. ஆனால் அந்த மாட்டோட கொழுப்பு வந்து அதோட கலக்கிறனால என்ன பிரச்சனை ஆக போகுது? மாட்டோட பால்லேருந்து தயாரிக்கப்படுற நெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெய்யில் தானே லட்டு தயாரிக்கிறீங்க, அது தப்பு இல்லையா? ஆனால் அந்த மாட்டோட கொழுப்பு கொஞ்சம் கலந்தால் அது தப்பா? இது ஒரு பிரச்சனையா? மாட்டு கொழுப்பு கலந்த அந்த லட்டு சாப்பிட்டதால் தீட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ மாட்டு கொழுப்பு கலந்த அந்த லட்டை சாப்பிட்டனால ஏதாவது ஒரு 10 பேர் செத்து போயிட்டதா போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? ஒரு 100 பேர் செத்து போயிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? ஒரு 1000 பேர்த்துக்கு வாந்தி மயக்கம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? ஒரு 2000 பேர் சீரியஸ் அங்கே இருக்காங்க, ஏதாவது புகார் வந்திருக்கா? ஒன்றுமே வரலையே. இப்போ சத்துணவு பள்ளிக்கூடத்தில் வந்து சத்துணவில் வந்து பள்ளி விழுந்துருச்சு, சாப்பிட்ட மாணவிகள் வாந்தி மயக்கம் அப்படி புகார் வந்த மாதிரி எதுவும் வந்திருக்கா? திமுக கூட்டத்தில் கெட்டுப்போன பிரியாணி விலகுனாங்க, ஒரு 200 பேர் வாந்தி மயக்கம் அந்த மாதிரி புகார் எதுவும் வந்திருக்கா? ஹோட்டலில் சாப்பிட்ட அந்த கஸ்டமர்களுக்கு வந்து வாந்தி மயக்கம் ஏற்பட்டுச்சு அந்த மாதிரி எதுவும் புகார் வந்திருக்கா? வரல. சாப்பிட்டவங்க எல்லாம் உயிரோடு தான் இருக்காங்க, சாகலையில். அப்போ எதுக்கு இந்த பிரச்சனையை ஏன் கிளப்புறீங்க? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டோட சிறுநீர் எடுத்து அந்த திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வந்து கழிக்கிறாங்க, தெளிக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் தீட்டு போகணுமா? மாட்டு கொழுப்பு, மாட்டு பால், அதுலேருந்து தயாரிக்கப்படுற நெய், லட்டு. மாட்டு கொழுப்பு கலந்த அந்த லட்டை சாப்பிட்டனால தீட்டுப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாட்டோட சிறுநீர் இருக்குது பார்த்தீங்களா, கழிவு நீர், மாட்டோட கழிவு நீர், மூத்திரம், இந்த மாட்டு மூத்திரத்தை தெளிச்சனால வந்து கோயில் புனிதமாகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன மூடத்தனம் பாருங்க. மாட்டோட கொழுப்பு வந்து தீட்டா, மாடு கழிக்கிற கழிவு நீரான சிறுநீர் வந்து மாட்டு மூத்திரம் வந்து புனிதமா தீர்த்தமா?
பொதுவாக இந்த கோயிலில் வழங்கப்படுற பிரசாதம், பொங்கல், புளியோதரை, கூழ் இதை விட்டு வெளியில் வாங்க. இதை விட்டு வந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும், உருப்படியாக இருக்கும், உருப்படியாகும். இந்த கோயிலை சுற்றிய கோயில், பூசாரி, லட்டு, பிரசாதம், பொங்கச்சோறு, புளியோதரை, கூழ் இதையே சுற்றிட்டு இருந்தோம்னா நாடு நல்லா இருக்காது. இப்போ லட்டு தயாரிக்க கொடுக்கப்பட்ட நெய்யில் வந்து கொழுப்பு கலந்துச்சா அந்த அந்த எவன் அவன் அந்த நெய் வழங்கின அந்த கம்பெனிக்கு ஆர்டரை கேன்சல் பண்ணுங்கள். டெண்டர் கேன்சல் பண்ணிட்டு புது கம்பெனி கொடுங்க, முடிஞ்சு போச்சு. இதை வச்சுக்கிட்டு எதுக்கு இப்போ ஒரு புயலை கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க? வேறு வேலையே இல்லையா? மக்கள் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. உடுக்க உடை இல்லை, உண்ண உணவு இல்லை, இருக்க இருப்பிடம் இல்லை, எண்ணற்ற இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. நாட்டில் பஞ்சம் தலைவிரித்தாடுது, குடிக்க குடிநீர் கிடையாது, விவசாயம் வந்து அழிஞ்சிக்கிட்டு வருது. அதில் கவனம் செலுத்துங்க. இன்னும் அந்த திருப்பதி லட்டில் போய் கவனம் செலுத்திட்டு இருக்கீங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு அரசியல் பண்ணுறாங்க. மக்களை திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு லட்டை, திருப்பதி லட்டை கையில் எடுத்துட்டு அரசியல் பண்ணுறாங்க. இது நான் சொல்லலை, மக்களுடைய கருத்து.